அன்பு என்றால் அது பகிரப்பட வேண்டும், அறம் என்றால் அது வளர்க்கப்பட வேண்டும். அன்பையும் அறத்தையும் ஒன்றிணைக்கும் திட்டம்தான் இத்துகில் ஈகை திட்டம். இத்துகிலீகை திட்டத்தினை துவக்கி வைப்பதற்காக வருகை புரிந்துள்ள சென்னை மாநகராட்சி தொன்னூற்று இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு கே வி திலகர் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் இந்நிகழ்ச்சியினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். பள்ளிக்கூடம் என்பது மாணவர்களுக்கு வெறும் பாடங்களை கற்பிக்கும் மதிப்பெண் கூடமாக இருத்தல் நலனன்று. அது மாணவர்களுக்கு நற்பண்புகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் போதிக்கும் அறத்தின் கூடமாக இருத்தல் வேண்டும் என்ற எங்கள் பள்ளி முதல்வர் திருமதி ஸ்ரீகலா கருணாகரன் அவர்களின் எண்ணத்தினாலும் இது மக்களுக்கு நலம் பயக்கும் திட்டம், இதை விரைவாக செய்து முடியுங்கள் என்று ஒப்புதல் அளித்த எம் பள்ளியின் தாளாளர் திரு ஜே ரவிக்குமார் அவர்கள் இன்று வர முடியவில்லை. அவர்களினுடைய வழிகாட்டுதலினாலும் உருவானதுதான் இந்த துகிலீகை திட்டம். உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இது ஓபன் பண்ண, துகிலீகை அப்படின்னா என்ன பொருள்னு. துகில் என்றால் மென்மையான ஆடை அல்லது உடை, ஈகை என்றால் உங்க எல்லாருக்குமே விளக்கம் தெரியும். நம்மிடம் உள்ளதை மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் கொடுப்பதுதான் ஈகை. ஆகையால் தான் இந்த திட்டத்திற்கு நாங்கள் துகிலீகை என்று பெயரிட்டுள்ளோம். இத்திட்டத்திற்காக மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரிடம் இருந்தும் நல்ல தரமான ஆடைகளை பெற்று பள்ளியின் இன்டராக்ட் கிளப், இவங்க எல்லாம் இன்டராக்ட் கிளப் மாணவர்கள், இவர்கள் மூலமாக அளவு வாரியாக இங்கு பிரித்து வைத்துள்ளோம். ஆம், நீங்க தவறுதலாக எடுத்துக்க கூடாது, இது பயன்படுத்திய உடை என்று நினைக்காதீர்கள். இப்ப வீட்டுல நாம எல்லாருமே வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா சின்ன பசங்களுக்கு அவங்களோட ஆடையை தான் கொடுப்பாங்க, ஆமாவா இல்லையா? நான் வீட்டுல வந்து நாலாவது பொண்ணு, எங்க அக்காவோட ஆடைகளை தான் நாங்க போட்டிருக்கோம். அதனால ஆஹ், ஒரு ஆடையை புதிதாக வாங்கி கொடுத்தால் மகிழ்ச்சி. அதே நம்முடைய ஆடையை மற்றவர்கள் கொடுக்கும் போது அவர்கள் வேறு ஒரு ஒருவர் அல்ல, நம் உறவினர் என்ற எண்ணம் நமக்கு வரும். ஏனென்றால் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது கணியன் பூங்குன்றனாருடைய வாக்கு. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே எங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால்தான் இந்த ஆடைகளை நாங்கள் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அடுத்ததாக இந்த திட்டத்தினை எப்படி நடத்த வேண்டும், எங்கு நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆஹ், சந்தேகம் எங்களுக்கு இருந்தது. எங்களுடைய பள்ளியினுடைய ஓவிய ஆசிரியர் திருமதி தமயந்தி அவர்கள்தான் உங்களை சந்தித்தால் இதற்கான இடம் கிடைக்கும், நீங்கள் அனைத்து வசதிகளையும் செய்து தருவீர்கள் என்று கூறினார்கள். அவர்களுக்கும் அதற்காக ஒப்புதல் அளித்த உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்களுடைய மரியாதையை தெரிவிக்கும் விதமாக ஐயா அவர்களுக்கு பொன்னாடையை போர்த்துமாறு எம் பள்ளியினுடைய இசை ஆசிரியர் திரு ஜேம்ஸ் இசக்கியேல் ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
Sir, please, sir. Sir, அப்படியே இருங்க. Madam, please.
நினைவு பரிசினை வழங்குமாறு எங்களுடைய பள்ளியின் முதல்வர் திருமதி ஸ்ரீகலா கருணாகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Madam, please. Sir, please. Thank you. Thank you.
மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி அம்மா. ஐயா, தாங்கள் ஓரிரு வார்த்தைகள் இந்த நிகழ்ச்சியினை பற்றி பேச வேண்டும்.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தூலிகை எஸ்பிஓஏ பள்ளி பண்பாட்டு நிறுவனம் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு நல்ல முறையில் இருக்கிறது. நான் ஏ ஒரு இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடி அருமை சகோதரர் ராபின் அவர்கள் சொல்லும் போது கூட இதை பற்றி எனக்கு சரியாக தெரியவில்லை. இருந்தாலும் சரி, அவங்க ஒரு துணி அதாவது ஒன்று ஒரு வாட்டி யூஸ் பண்ணதை கொடுக்குறாங்கன்னும் போது அது ஒரு ம எப்படி அந்த சகோதரர்கிட்ட கேட்கும்போது வாங்கிப்பாங்கன்னு. ஆனால் து துணிகளை பார்க்கும்போது எல்லாமே புது புது ஆடைகளாக இருக்கிறது. அது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, வரவங்களும் பெற்றுக்கொள்வதற்கு வசதியாகவும் இருக்கிறது. அதே போல் இந்த நிகழ்ச்சி இங்கே ந நடத்துறதுக்காக என்னை அணுகிய பயிற்சி ஆசிரியர் அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இதை விட சிறப்பான நிகழ்ச்சிகள் இங்கே நீங்கள் எந்த நேரமானாலும் சரி, வேறு இடமா இருந்தாலும் நான் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருப்பேன். அதே போல் எந்த உதவி என்றாலும் என்னிடம் வந்து கேளுங்கள். ஏன் என்றால் என்னுடைய வெற்றிக்கு இதெல்லாம் ஒரு முதல் பா பாதை தான். ஏன்னா ஏற்கனவே வந்து நான் சில விஷயங்கள் மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செய்ததால தான் நான் ஒரு மாமன்ற உறுப்பினராக ஆக முடிந்தது. அதுவும் வந்து ஒரு சுயேட்சையாக நின்று சென்னை பெருநகர மாநகராட்சியில் வெற்றி பெறுவது கடினம். இருந்தாலும் அதை வெற்றி பெற வைத்ததுக்கு இந்த பகுதியின் சார்ந்த மக்களுங்க அவர்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சாங்க. அதுவும் மிக்க மிக்க நன்றி. இதேபோல் சில சில சின்ன சின்ன விஷயங்கள் பண் பண்றதால மக்களிடையே ஒரு நற்பெயர் வருகிறது. நல்ல பெயர் எடுக்கிறதுனால தான் நம்மளை மக்களும் அணுகிறார்கள். இதோ இப்போது வந்திருக்க ஆசிரியர்களும் சரி, இங்கே வந்தால் இதை செய்ய முடியும் என்று நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த எண்ணங்கள் மக்களிடையே வரணும். அடுத்த நேரம் இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவருடைய அணுகும் போது நம்மளுக்கு இடையே வந்து கேட்டால் செய்து கொடுப்பார் என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இது அனைத்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் வேறு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய இத்திட்டத்தை சிறப்பிக்க வந்துள்ள அனைவரும் வரலாம். எங்கள் மாணவர்கள் கொண்டு வந்துள்ள எங்களினுடைய அன்பினை உங்கள் ஆசைப்படி எடுத்துச் செல்லலாம். நம்முடைய இத்துகிலிகை திட்டத்தின் முதல் பயனாளர் அவர்களுக்கு நம்முடைய ஐயாவின் கையால் இப்பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.